சம்சாரம் அது மின்சாரம் இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா, தொடக்கத்தில் ஒரு பெண் பார்க்கும் படலம் வரும். அதில் கேசரிலாம் செய்வாங்க. அதில் விசு லக்ஷ்மிகிட்ட வந்துட்டு இந்த கேசரி போடுமா கேசரி போடுமா அப்படின்னு சொல்கிற அந்த காமெடி ரொம்ப ஃபேமஸான ஒன்று. நாம் இப்போ அந்த படத்தை பற்றி பேச போகிறதில்ல. அந்த படத்தில் வரக்கூடிய அந்த பெண் பார்க்கும் படலம் இருக்கு இல்லையா, அதை ஒட்டி தான். பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பெண் பார்க்கும் படலம் என்றாலே வந்துட்டு அப்போது கேசரி பஜ்ஜி இந்த ரெண்டுமே செய்கிறது வந்து ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க. ஏன் அந்த மாதிரி கேசரி பஜ்ஜி செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோன்னா, பொதுவாக சொல்லுவாங்க ஒரு இனிப்பு ஒரு காரம் அந்த கணக்கில் செய்கிறாங்கன்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, அதில் ஒரு பெரிய விஷயமே இருக்குது. என்னன்னு பார்த்தோன்னா, இந்த கேசரி பஜ்ஜி ரெண்டும் செஞ்சு வைக்கிறாங்க, மாப்பிள்ளை வீட்டார் வர்றாங்க, சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாப்பிள்ளை வந்துட்டு கேசரியை வந்துட்டு ரொம்ப சாப்பிடாம கொஞ்சம் மட்டுமே சாப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவருக்கு ஏதோ சுகர் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து டவுட் பண்ணலாம். அதே போல் பஜ்ஜி வந்துட்டு கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்றான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அவருக்கு வந்துட்டு ஏதோ கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்குது, ஏதோ ப்ளட் ப்ரெஷர் இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, அதனால தான் ஆயில் ஐட்டத்தை வந்து எடுத்துக்கிறதுக்கு வந்துட்டு அப்படியே பயப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அந்த மாப்பிள்ளை வீட்டாரில் மாப்பிள்ளையோட அப்பா சித்தப்பா அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வச்சுக்கோங்க, அவங்களும் வந்துட்டு அந்த கேசரி எடுக்கிறது பஜ்ஜி எடுக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப லிமிட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது. அப்போ வந்து பாரம்பரியமாக அதை பரம்பரை பரம்பரையாக வந்து அந்த பிரச்சனை வந்து மணமகனுக்கும் அந்த மாப்பிள்ளைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு அதை வச்சே புரிஞ்சுக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா, பெண் வீட்டார் சைடில் வந்துட்டு அந்த கேசரியில் வந்து இனிப்பு அதிகமாக போடுறது அல்லது பஜ்ஜியில் வந்துட்டு ஆயில் அதிகமாக சேர்க்குறது அப்படின்னா வச்சுட்டு அவங்களால வந்து ஒரு சிக்கனமாக ஒரு பண்ண மாட்டாங்க, இனிப்பு அள்ளி கொட்டுவாங்க அல்லது ஆயிலை வந்துட்டு ரொம்ப ஊற்றி ரொம்ப வேஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம், அவங்க சிக்கனமாக இருக்காங்களா இல்லையாங்கிறது. ஆக இதையெல்லாம் தெரிஞ்சிக்கிறதுக்காகத்தாங்க அந்த காலத்துலேயே வந்து நம்ம முன்னோர்கள் வந்துட்டு பெண் பார்க்கும் படலம் என்றாலே வந்துட்டு பஜ்ஜி இந்த கேசரி செய்யணுங்கிறத வச்சுருந்தாங்க. ஆக நம் முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல, புரிஞ்சுக்கிட்டீங்களா?